நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம், திருமண பொருத்தம், நியூமராலசமான அதிர்ஷ்ட பெயர் வைக்க, இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒருபோதும் திருமண பொருத்தத்தில் இணைக்கக்கூடாத ராசிகள் எவை? எந்த நிலையிலும் இணைக்கக்கூடாது, எந்த நிலையிலும் இந்த ராசிகளை இணைக்கக்கூடாது. அவ்வாறு இணைந்தால் என்ன பலன்? எது போன்ற ராசிகளை பெஸ்ட் ராசிகளை நம்ம சூஸ் பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. அதாவதுங்க, பெரும்பாலும் பகை ராசிகளை தவிர்ப்பதே நல்லது. இந்த ராசி பொருத்தம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருத்தங்க. எந்த பொருத்தம் இல்லைனாலும் இந்த ராசி பொருத்தத்தின் அடிப்படையில் நீங்கள் இணைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய கருத்து வேறுபாடுகள், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், அதாவது நிறைய பிரச்சனை வந்தாலும் இணைந்து இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருவருக்குமே இருக்கும். ஆனால் பகை ராசிகளையோ ராசி அதிபதிகள் எதிரிகளாக உள்ள ராசிகளை இணைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் வந்தால் கூட, ஒரு சாதாரண விஷயம் சொல்லுவாங்கல்ல, உப்பு கூட புரோஜனம் இல்லைங்க உங்களுடைய சண்டை அப்படி சொல்கிறாங்கல்ல, அது போன்ற சின்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக டைவர்ஸ் பண்ணணும், விவாகரத்து பண்ணணும், எனக்கு சரியாக வராது, உனக்கு சரியாக வராது, இது போன்ற விஷயங்கள் வரும். அப்போ நம்ம மெயினாக சூஸ் பண்ண வேண்டியது ராசிகளை நம்ம கண்டிப்பாக மிக முக்கியத்துவம் கொடுத்து சூஸ் பண்ணணுங்க. அதில் அது எப்படி சார் சூஸ் பண்ணணும் அப்படின்னா, அதாவது எவ் என்னதான் பிரச்சனை வந்தாலும் இணைந்து இருக்கணும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்க இணைந்து நல்லபடியாக இருக்கணும். சின்ன பிரச்சனை வந்தால் கூட அந்த விஷயத்தை அனுசரித்து போகக்கூடிய அன் தன்மைகளை இருக்கணும். அப்படின்னா அந்த ராசிகளை எது போன்ற ராசிகளை சூஸ் பண்ணணும் அப்படின்னா, பெரும்பாலும் பகை ராசிகளை, ராசி அதிபதிகள் பகைவர்களாக உள்ள ராசிகளை தவிர்க்கணுங்க. ராசி அதிபதிகள் பகைவர்களாக உள்ள ராசிகளை தவிர்க்கணும். அதே போல் இந்த சஷ்டாஷ்டகம்னு சொல்லுவோம், ஆறு எட்டு ராசிகள்னு. இதில் வேற ஒரு கேள்விகள் உண்டு. சார் ஆறு எட்டாக இருந்தாலும் அதிபதிகள், அதாவது அந்த வீட்டிற்கு அதிபதிகள் நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னா இணைக்கலாமாங்க சார்? தாராளமாக இணைக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்டை நீங்கள் எடுக்கணும். என்ன அப்படின்னா, ராசி அதிபதிகள் நண்பர்களாக இருந்து ஆறு எட்டு ராசியாக இருக்குது. உதாரணத்திற்கு மகர ராசிக்கு மிதுன ராசி ஆறாவது ராசி, மிதுன ராசிக்கு மகர ராசி எட்டாவது ராசி. ஆனால் அதிபதிகள் நண்பர்கள். மகரத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். மிதுனத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். அப்போ ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். இதில் என்ன பாயிண்ட் நீங்கள் எடுக்கணும்னா, ராசி ஆறெட்டாக இருக்கு, அதிபதி நண்பர்கள் தான். இதே போல லக்னமும் ஆறெட்டாக இருக்கக்கூடாது.
இந்த இடத்துல ராசி ஆறட்டா இருந்து அனுகூல சஷ்டாஷ்டகமாக நீங்கள் இணைக்கிறீங்க, இருந்தாலும் அதே நேரத்தில் லக்னமும் அந்த அமைப்பில் வந்து ஆறட்டாக வந்துருச்சு அப்படின்னா சரியில்லை என்ற பாயிண்ட்டுக்கு வந்துடணும். அதாவது லக்னமும் ஆறட்டா இருக்குது, ராசி ஆறட்டா இருக்குது. ஆனால் இதில் பெரும்பாலும் லக்ன பொருத்தம் என்பதை விட ராசி அதிபதிகள் எதிரிகளாக இல்லாமல் இருந்தாலே போதுமானது. உதாரணத்திற்கு மேஷ ராசிக்கு எந்த நிலையிலும் புதனின் ராசிகளை தவிர்த்துணுங்க. எந்த நிலையிலும் புதனின் ராசிகள் என்னென்ன? மிதுனம் மற்றும் கன்னி. மிதுனம் மற்றும் கன்னி அதிபதிகள் எதிரிகள். அப்ப அவங்களுக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்கும். மேஷத்துக்கும் மிதுனத்துக்கும் நம்ம இணைக்கும் போது, மேஷத்துக்கும் கன்னிக்கும் இணைக்கும் போது கடுமையான கருத்து வேறுபாடுகள் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். ஏன்னா அதிபதிகள் மிக முக்கியமான எதிரிகள். இதுல மேஷத்துக்கு விருச்சகம் எட்டாவது ராசியாக தான் சார் வருது, இது கூட பரவாயில்லை, ஏன்னா அதிபதிகள் ஒரே ஆள் தான், செவ்வாய் தான். ஆனால் இந்த மாரி அதாவது மேஷத்திற்கு புதன், மே மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு புதன் கடுமையான பகைவர் என்ற அடிப்படையில். அதே போல் நீங்கள் ரிஷபத்துக்கு எடுத்தீங்கன்னா அதனுடைய அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரனுக்கு எந்த நிலையிலும் குரு வந்து எதிர்த்தன்மை வாய்ந்தவர். இருவருமே நல்லவங்க தான், தனிப்பட்ட முறையில் அவரும் நல்லவர், தனிப்பட்ட முறையில் இவர் நல்லவர். ஆனால் இருவரும் இணைந்தாங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் எதிரி. குரு சுபகரகம், சுக்கிரன் சுபகரகம் தான். ஆனால் இருவரும் இணைந்தாங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் எதிராகத்தான் செயல்படுவார்கள். அப்ப ரிஷபத்துக்கு எட்டாவது ராசியாக வரக்கூடிய தனுசு ராசி, தனுசிற்கு ஆறாவது ராசியாக வரக்கூடிய ரிஷப ராசி, இது போன்ற ராசிகள் இணைஞ்சிருச்சு. கருத்து வேறுபாடுகள் இருக்க ராசியை ஏற்றுக்கணும் சார். இதுமாதிரி ராசிகள் இணைஞ்சு கடுமையான கருத்து வேறுபாடு இருக்குதான். அப்போ இந்த அமைப்பு இருந்தாலே அந்த கருத்து வேறுபாடு இருக்க தான் செய்யும். அப்போ அதை ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதில் ஒருவேளை ரெண்டு பேருக்கும் தசாபதிகள் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா பிரச்சனை கிடையாது, ஓரளவுக்கு சமாளிச்சு சமாளிச்சு வந்துருவாங்க. ஏன்னா சில பேர் பார்த்துருக்கீங்கன்னா வெளிநாட்டிலே தொடர்ந்து இருப்பாங்க, சில ஆண்டுகள் பல ஆண்டுகள் வெளிநாட்டிலே இருப்பாங்க. மூணு வருஷத்துக்கு ஒரு இடம் வர்றது, அப்புறம் போயிடுறது, மூணு வருஷத்துக்கு ஒரு இடம், இப்படினாலே உங்களுக்கு பத்து நட தான், முப்பது வருஷத்துக்கு பத்து நட தான் அவர் வந்துட்டு போறாரு. அப்போ இது போன்ற சஷ்டாஷ்டக ராசியை நம்ம இணைக்கலாம்னா இந்த இடத்துல அவர் வந்து தூர திசை இடங்களில் இருக்கக்கூடிய தன்மையில் இருந்தால் பிரச்சனை இல்லை. ரெண்டு வருடத்துக்கு ஒரு இடம் வந்துட்டு போகிறாங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு இடம் வந்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரே இடத்துல அவங்க இருக்காங்க, இங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இங்கே ஒரு வியாபாரம் பண்ணுறாங்கிற அமைப்பில் இருக்கும்போது ஆறு எட்டு ராசி கடுமையான பிரச்சனைகளை கொடுக்கும். வெளியிடத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள் இருக்காது. அப்போ ஆறு எட்டு ராசிகளை நீங்கள் தவிர்க்கணும். ரிஷபத்துக்கு எந்த நிலையிலும் தனுசு, தனுசிற்கு எந்த நிலையிலும் ரிஷபம். அதே போல் மிதுனத்துக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி எப்படி நம்ம வந்து செவ்வாய்க்கு புதனின் ராசிகளை நீங்கள் தவிர்க்கணும்னு சொல்கிறோமோ அதே போல இந்த புதனுக்கு செவ்வாயின் ராசிகளை அறவே தவிர்க்க வேண்டும்.
செவ்வாயினுடைய ராசிகள் என்னென்ன சார்? மேஷம் மற்றும் விருச்சகம். புதனின் ராசிகள் என்னென்ன? இந்த மிதுனம் மற்றும் கன்னி. அப்ப இதுக்கு எதிர் ராசியாக வரக்கூடிய அதிபதிகள் எதிரிகள், கடுமையான பகைவர்கள். புதனுக்கு செவ்வாய் கடுமையான பகைவர். செவ்வாய் எல்லாமே தடாலடியாக செய்யக்கூடியவர், புதன் எதையும் நிதானமாக செயல்படுத்தக்கூடியவர். அப்ப இந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அதே போல கடக ராசி, கடக ராசிக்கு எட்டாவது ராசியாக வரக்கூடிய ராசி எது? கும்பம். மகரம் கூட நேர் சமசப்தம ராசி, அதிபதிகள் எதிரிகள் தான். சந்திரனுக்கு சனி பகைவர். ஆயினும் இந்த இடத்துல விதிவிலக்குகள் உண்டு என்ற அடிப்படையில் மகரத்து கூட கடகத்தை இணைக்கலாம், கடகத்திற்கு மகரத்தை இணைக்கலாம். ஆனால் கடகத்திற்கு கும்பத்தை அறவே தவிர்க்க வேண்டும். சஷ்டாஷ்டகம் பிளஸ் அதிபதிகள் எதிரிகள் அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் இந்த இடத்துல அதிபதிகள் எதிரிகளாக இருந்தாலும் கூட இந்த ராசிகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சமசப்தமும் இதற்கு விதிவிலக்காக வரும். சமசப்தம ராசியாக ஏழாவது ராசி இதற்கு விதிவிலக்காக வரும். அதுக்கடுத்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம். சிம்மத்திற்கு எந்த நிலையிலும் மகரத்தை இணைக்க கூடாது. நிறைய ஜாதகம் ஆனால் குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் என்னன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடு. இவங்க என்னென்னலாம் சொல்றாங்களோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட் தான். அவங்க அவங்க என்னென்னலாம் சொல்றாங்களோ எல்லாத்துக்கும் இவங்க ஆப்போசிட் தான். எதை எந்த கருத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இருக்காது. தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் அந்த கருத்து வேறுபாடோடு அந்த காலங்களை கடந்து வருவாங்க. தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணலைன்னா அங்கே தான் பிரிவினை நோக்கி, டைவர்ஸை நோக்கி போகும். அப்போ இந்த மாரி பெரும்பாலும் நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. சிம்மத்திற்கு மகரத்தை, மகரத்திற்கு சிம்ம ராசியை, இந்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் வரணும். சமசப்தம ராசி அதிபதிகள் எதிரிகளாக இருந்தாலும் கூட சிம்மத்திற்கு கும்பத்தை இணைக்கலாம், தாராளமாக இணைக்கலாம். ஆனால் சூரியன் சனி எதிர் தானே, சமசப்தம் இதற்கு விதிவிலக்காக வரும் என்ற அடிப்படையில் தாராளமாக நம்ம இணைக்கலாம். அதே போல கன்னி ராசி, கன்னி ராசிக்கு அதிபதி யாருங்க? புதன். அப்ப அதற்கு எதிர்கிரகமாக யார் வரா அப்படின்னா இவர் வரா. புதனுக்கு எதிர் யாரு? செவ்வாய். அப்ப அந்த செவ்வாய் எதிர்கிரகமாக வர்றதுனால மேஷம் மற்றும் விருச்சக ராசி கன்னி ராசிக்கு எதிர் ராசியாக வரும். அப்ப இது போன்ற ராசிகளை பெரும்பாலும் தவிர்ப்பதே நலம். அதே போல கன்னி ராசிக்கு கும்பராசி ஆறாவது ராசியாக தான் வரும், கும்பத்திற்கு கன்னி எட்டாவது ராசியாக வரும். ஆனால் அதிபதிகள் நண்பர்கள் என்ற அடிப்படையில் நம்ம இந்த ராசியை சூஸ் பண்ணலாம், கும்பத்தை சூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் லக்னமும் ஆறெட்டாக இருந்தால் சூஸ் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல நீங்கள் விதிவிலக்கை பார்க்கணும். கன்னிக்கு கும்பராசி வந்திருக்கு, அப்போ இணைக்கலான்னு பார்க்குறீங்க. அதே நேரத்தில் அந்த லக்னமும் பார்த்தீங்கன்னா இருவருக்கும் அதுவும் ஆறெட்டாக இருக்குது, அதுவும் சஷ்டாஷ்டகமாக இருக்குது. அப்போ லக்னமும் ஆறெட்டு ராசியும் ஆறெட்டு அப்படின்னா இந்த இடத்துல அந்த ஜாதகத்தை தவிர்க்கவே பார்க்க வேண்டும்.
அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஆறாவது ராசியாக வரக்கூடிய ராசி எது? மீனம். எப்போதுமே இதற்கு அதிபதிகள் ரெண்டு பேருமே எதிரிகளாக வருவாங்க, எதிர்த்தன்மை கொண்டவங்க. அப்போ துலாம் ராசிக்கு மீனம் பெரும்பாலும் தவிர்க்க வேண்டிய, முழுமையாக தவிர்க்க வேண்டிய ராசி. துலாம் ராசிக்கு ரிஷபம் எட்டாவது ராசியாக வந்தாலும் ராசி அதிபர்கள் ஒருவராகவே இருக்கிறதுனால தாராளமாக நம்ம சூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சத்திற்கு எந்த நிலையிலும் புதனின் ராசிகளை தவிர்ப்பதே நல்லது. விருச்சகத்திற்கு எட்டாவது ராசியாக வரக்கூடிய ராசி எது அப்படின்னா மி மிதுனம். அதே போல இந்த கன்னி ராசி அப்படிங்கிறதும் இந்த விருச்சக ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசி. ஏன்னா அதிபதிகள் எதிரிகள். விருச்சகத்துக்கு எட்டா ஆறாவது ராசியாக வந்தாலும் மேஷ ராசியை சூஸ் பண்ணலாம். ஏன்னா மேஷத்தினுடைய அதிபதியும் விருச்சகத்தினுடைய அதிபதியும் நான் ஒரே ஆள், அது செவ்வாய். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு எந்த நிலையிலும் ரிஷப ராசியை இணைப்பது சிறந்தது அல்ல. எதிரிகளாக இருக்காங்க, எதிர்த்தன்மை கொண்டவங்களாக இருக்காங்க, தனித்தனியாக இருவர் நண்பர்கள் தான். அதே போல் தனுசு ராசிக்கு எட்டாவது ராசியாக வந்தாலும் கடக ராசியை சூஸ் பண்ணலாம். ஏன்னா குருவுக்கு சந்திரன் நண்பரே என்ற அடிப்படையில் தனுசு ராசிக்கு த இந்த கடக ராசியை சூஸ் பண்ணலாம். கடகத்திற்கும் தனுசை சூஸ் பண்ணலாம். சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் நண்பர்களாக இருப்பதால். ஆனால் ராசியும் ஆறட்டாக வந்து லக்னமும் ஆறட்டாக வந்தால் எடுக்கக்கூடாது. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகரம். மகரத்திற்கு ஆறாவது ராசியாக வரக்கூடிய ராசி எது? மிதுன ராசி. அதிபதிகள் நண்பர்கள் என்ற அடிப்படையில் எடுக்கலாம். எட்டாவது ராசியாக வரக்கூடிய ராசி சிம்மம். அப்போ சிம்மத்தை மகரத்திற்கு இணைப்பது தவிர்ப்பது நல்லது. இணைக்கக்கூடாம இணைக்கக்கூடாது. ஏன்னா அதிபதிகளும் எதிரிகளாக வராங்க, சமசப்தம ராசியும் இல்லை, ஆறு எட்டு ராசியாக இருக்கிறதுனால. கும்பத்திற்கு எந்த நிலையிலும் ஆறாவது ராசியாக வரக்கூடிய கடகத்தை தவிர்ப்பதே நல்லது. எட்டாவது ராசியாக வந்தாலும் கன்னியை இணைக்கலாம். எதனால் அப்படின்னா சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் இந்த இடத்துல அதிபதிகள் நண்பர்களாக இருக்கிறதுனால ரெண்டு பேரும் அதிபதிகள் நண்பர்களாக இருக்காங்க, புதனும் சனியும். கும்பத்திற்கு கன்னியை சூஸ் பண்ணலாம். ஆனால் மேக்சிமம் தவிர்க்க வேண்டிய ராசி எதுனா கடகம். இந்த ராசியை தவிர்க்கணும். அதுக்கு அடுத்தது மீனத்திற்கு எந்த நிலையிலும் துலாம் ராசியை இணைப்பது சிறந்தது அல்ல. ஆறாவது ராசியாக வந்தாலும் சிம்மத்தை சூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அதிபதிகள் நண்பர்கள், குருவும் சூரியனும் நண்பர்கள் என்ற அடிப்படையில். ஆனால் ராசியும் சஷ்டாஷ்டகமாக இருந்து ஆறட்டாக இருந்து லக்னமும் ஆறட்டாக வந்தால் அதை தவிர்ப்பதே நல்லது. அப்போ இந்த ராசி பொறுத்தது நீங்கள் மிக முக்கியமாக சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்போ எந்த மாதிரி ராசிகளை சூஸ் பண்ணால் நல்லதுங்க சார்? இப்போ இந்த மாதிரி ராசிகளை தவிர்க்கணும்னு சொல்கிறீங்க, ரொம்ப பெஸ்ட்டு ராசி சார். ஒவ்வொரு ராசிக்கும் வெரி பெஸ்ட்டு ராசி எந்த ராசிங்க சார்? ஒவ்வொரு ராசிக்கும் வெரி பெஸ்ட், இதை சூஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பாங்க. எந்த நிலையில் எவ்வளவு கருத்து வேறுபாடு வந்தாலும் ஒற்றுமையாக இருப்பாங்கன்னா எந்த மாதிரி ராசிகளை சூஸ் பண்ணலாம்? திரிகோண ராசிகளை சூஸ் பண்ணிடுங்க. திரிகோண ராசிகள் மேஷத்திற்கு திரிகோண ராசி சிம்மம், தனுசு.
ரிஷபத்திற்கு திரிகோண ராசி கன்னி மற்றும் மகரம். அதே போல் இதுக்கு மிதுனத்துக்கு திரிகோண ராசி எது? அஞ்சாவது ராசிங்கிற துலாம் ராசி, ஒன்பதாவது ராசிங்கிற கும்பராசி. கடகத்திற்கு திரிகோணம் எது? அஞ்சாவது ராசிங்கிற விருச்சக ராசி, ஒன்பதாவது ராசிங்கிற மீன ராசி. சிம்மத்துக்கு திரிகோணம் எது? அஞ்சாவது ராசிங்கிற தனுசு ராசி, ஒன்பதாவது ராசிங்கிற மேஷ ராசி. இதுக்கு கன்னி ராசிக்கு திரிகோண ராசி எது? மகர ராசி, ஒன்பதாவது ராசிங்கிற ரிஷப ராசி. இதை சூஸ் பண்ணலாம் கன்னிக்கு. துலாமுக்கு திரிகோணம் எது? துலாம் ராசிக்கு திரிகோணம் கும்பராசி, ஐந்தாவது ராசியான கும்பராசி. துலாமுக்கு ஒன்பதாவது ராசியான மிதுன ராசி. இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். விருச்சகத்திற்கு திரிகோணம் எது? ஐந்தாவது ராசிங்கிற மீன ராசி, ஒன்பதாவது ராசிங்கிற கடக ராசி. இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். தனுசு ராசிக்கு திரிகோண ராசி ஐந்தாவது ராசிங்கிற மேஷ ராசி, ஒன்பதாவது ராசிங்கிற சிம்ம ராசி. தாராளமாக சூஸ் பண்ணலாம். மகரத்திற்கு திரிகோணம் ஐந்தாவது ராசிங்கிற ரிஷப ராசி, ஒன்பதாவது ராசிங்கிற கன்னி ராசி மகரத்திற்கு சூஸ் பண்ணலாம். கும்பத்திற்கு திரிகோண ராசி எது? ஐந்தாவது ராசிங்கிற மிதுன ராசி, ஒன்பதாவது ராசிங்கிற துலாம் ராசி. இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். மீனத்திற்கு திரிகோண ராசி எது? ஐந்தாவது ராசிங்கிற கடக ராசி, ஒன்பதாவது ராசிங்கிற கரெக்டாக இந்த விருச்சக ராசி. இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது போன்ற ராசிகளை சூஸ் பண்ணுவது சிறந்தது அப்படி சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.